பாசமிகு பார்வையாளர்களே, இன்றைய உலக மய சூழலில் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு, இந்திய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எத்தகைய பொருளாதார கோட்பாடு தேவை என்பதை விவாதிக்க வேண்டிய கட்டத்தில் நியோ பாசிஸ்ட் மோடி அவர்கள் அதை விவாதிக்க விடாமல் தடுத்து மதவாத பிற்போக்கு கருத்துக்களை விவாதத்துக்கு தூண்டிவிட்டு ஒவ்வொருடைய இந்தியா என்ற பன்முகத்தை கொண்ட இந்தியாவினுடைய மக்களுடைய பழம் பெருமைகளை பேச வைத்து ஒருவரை ஒருவர் மோத விடுகிற மோசமான கொள்கையை பின்பற்றுகிறார். இந்த நியோ பாசிஸ்டருடைய குணமே அதான். பாசிஸ்ட் என்பது அரசியலில் சர்வாதிகாரத்தை சொல்வது. நியோ பாசிசம் என்பது எவ்வாறு மக்களை அடக்கி ஆள்வதற்கு எந்தெந்த சித்தாந்த பழமைவாதங்களை எதை எதை முன்னுக்கு நிறுத்தலாம், மொழிய பண்பாட்டை கலாச்சார வேறுபாட்டை. இந்தியாவினுடைய வரலாற்றை பார்த்தால் எல்லா காலத்திலேயும் இந்தியாவில் யுத்தம் நடக்கலை. கடந்த 10,000 வருடங்களாகத்தான் இந்தியாவில் பல்வேறு இனக்குழுக்கள் பல்வேறு மன்னர்களாக ராஜ்யங்களாக மாறி ஒரு யுத்தகலமாக்கினர். அதற்கு முன்னால் இந்தியாவில் பிற இனக்குழுக்கள் பல்வேறு திசையிலிருந்து இந்தியாவுக்குள் வந்து தங்களுக்குள் இணைப்பை ஏற்படுத்தி பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை உருவாக்கினார்கள். ஆனால் கடந்த 10,000 ஆண்டுகள் தான் மன்னர்கள் காலத்தில் தான் ராஜ்ய விரிவாக்க முறையில் சண்டை நடந்தது. இந்தியா என்ற நாடே அன்று கிடையாது. பல பன்முகம் கொண்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசம் இருந்ததே தவிர நம்மை அடிமைப்படுத்திய பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் கூட இந்தியாவை முழுமையாக ஆள முடியவில்லை. அவங்க 60% அவங்க கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க, மிச்சம் 40% குறுநில மன்னர்கள் கையில் இருந்தது. இந்த குறுநில மன்னர்களும் அவங்களுடைய பிற்போக்கான அரசியலும் விடுதலை போராட்ட காலத்தில் அது ஏகாதிபத்திய எதிர்ப்பு போர்வையில் அது வெளிவந்ததுனால இன்று அந்த பிற்போக்கான கொள்கைகளை தட்டி எழுப்பி மீண்டும் இந்தியாவை கலவரங்களை உருவாக்கக்கூடிய ஒரு டெண்டன்சியை தான் மோடி உருவாக்குறார். கேள்வி என்னவென்றால், அதை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இடதுசாரிகளை தவிர, குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சியை தவிர மற்ற அரசியல் கட்சிகள், வட்டார அரசியல் கட்சிகள், இந்தியா காங்கிரஸ் போன்ற அகில இந்திய கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், இவை அனைத்தும் பாஜக ஆட்சியை எதிர்க்கிறார்கள். ஆனால் நியோ பாசிஸ்ட் அபாயத்தை இவர்கள் உணர்ந்து செயல்படுகிறார்களா என்பதுதான் அடிப்படையான கேள்வி. இன்று திராவிட முன்னேற்ற கழகம் அது பாஜகவை ஒரு பிற்போக்கு கட்சியாக பார்க்கிறதே தவிர அது ஒரு நியோ பாசிஸ்ட் கட்சி. அது இந்திய ஜனநாயகத்தை புதைக்கும், இந்திய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அது எந்த விதத்திலும் உதவாது. குறிப்பாக ஏகாதிபத்திய, குறிப்பாக குரூப் 7-7 உடைய, குறிப்பாக ட்ரம்பினுடைய நாட்டின் சேவகராக அவர் பணிபுரியக்கூடிய ஆபத்து உண்டு என்பதை இவங்க பார்க்க தவறுதாங்க. இவன் இந்த நியோ பாசிஸ்டை எதிர்த்து கொள்கை ரீதியான போராட்டத்திற்கு அவங்க வரவில்லை என்றால் பல வட்டார கட்சிகளை ஏதேனும் சொல்லி நியோ பாசிஸ்ட் மோடி அவர்கள் தன்னை தக்க வைக்க முயற்சிப்பார். எத்தனை பொருளாதார நெருக்கடி வந்தாலும் அவர் அதை சமாளிப்பதற்குள்ள அதிகார பலத்தை கையில் வைத்திருப்பார். எனவே நியோ பாசிஸ்டை எதிர்த்து ஒரு மகத்தான ஒரு மேடை அமைக்க வேண்டும். அதில் வெகுஜன அமைப்புகளை சேர்க்க வேண்டும். உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் நியோ பாசிஸ்ட் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய அமைப்புகளை, அதனுடைய தொழிற்சங்கத்தை, அதனுடைய மாதர் சங்கத்தை, அதனுடைய வாலிபர் சங்கத்தை நியோ பாசிஸ்டுக்கு எதிராக ஒரு அணியில் ஒரு பரந்த மேடையை உருவாக்குவதற்கு எதிர கட்சிகளுடைய வெகுஜன அமைப்புகளோடு இன்னும் சுயேட்சை இயங்கக்கூடிய, சிஐடி போன்ற சுயேட்சை இயங்கக்கூடிய தொழிற்சங்க இயக்கத்திலே, விவசாய சங்க இயக்கத்திலே இணைந்து அதை கொண்டு வருவது நல்லது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை திராவிட முன்னேற்ற கழகம் பரிசீலிக்குமா என்ற கேள்வியோடு இந்த நேர்காணலை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.